தமிழக இசைத்துறையில் சாதனை மன்னன் இளையராஜா. இவர் கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் வருடம் லண்டனில் சிம்போனி இசை, இதில் ராஜாஜி ராஜா, பூவே செம்பூவே, கண்ணே கலைமானே போன்ற பாடல்களை பெரிய ஆர்கெஸ்ட்ரா முன்னாடியில் பாடி காட்டினார். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நடைபெற்ற இந்த விழா மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதுடன் உலக புகழ் பெற்றார் இளையராஜா. அத்துடன் அவரது இசை பயணம் 50 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை ஒட்டி அப்பொழுதே தமிழக அரசு இளையராஜாவுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தப்படும் என கூறியிருந்த சூழலில் வருகின்ற 13ஆம் தேதி சனிக்கிழமை இளையராஜாவுக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கில் மாபெரும் பாராட்டு விழா. நடிகர்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த் வாழ்த்துரை. இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு செய்துள்ளது. எனவே வருகின்ற சனிக்கிழமை இளையராஜாவுக்கு திரையுலகமே திரண்டு தமிழக அரசு சார்பில் மாபெரும் பாராட்டு விழா.